உங்களுடைய ஜீரண மண்டலத்துக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகும் பொழுது உங்களுக்கு நேச்சுரலாக தூக்கம் வந்துடும். அதை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு தான் அடக்கிக்கிட்டு இல்லை திசை திருப்பிக்கிட்டு ஒரு சோர்வோடையே நடந்துகிட்டு இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, மத்தியான நேரம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படின்னா கம்பேரிட்டிவாக ஃப்ரெஷ்ஷாக இல்லை. காலை நேரத்தை விட நீங்கள் கம்பேரிட்டிவாக ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ஆனால் நீங்கள் சாயந்தரம் இதே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஒரு சேர்ல உட்காந்து ஒரு ரிலாக்ஸேஷன் டைம் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். அந்த சமயத்தில் உங்களுடைய மூளை கண்கள் திறந்திருக்கும் போதே ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டை கொண்டு வந்திருக்கலாம். இந்த மூளையுடைய அதிர்வலைகள் ஆல்ஃபா, பீட்டா, தீட்டா, டெல்டா அந்த மாதிரி இருக்கு. ஆல்ஃபாக்கும் டெல்டாக்கும் போகும் பொழுது நமக்கு ஒரு தூக்க நிலைமை வருது. தீட்டா ஒரு தியான நிலைமை. ஸோ நீங்க வந்து உட்காந்து சேர்ல உட்காந்து தூங்கலைன்னா கூட உட்கார்ந்து இருக்கும் பொழுது கூட ஒரு தீட்டா லெவல்ல நீங்க போயிருக்கலாம். அந்த சமயத்துல கூட உங்க பிரெயின் ரிலாக்ஸ் ஆயிருக்கலாம். ஆனால் உடலும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கலாம். But it is not equal to sleep. Sleep வந்து என்னென்ன பண்ணுதுன்னா ஆக்டிவேஷன் ஆஃப் the hippocampus அப்படிங்கிற ஹிப்போகேம்பஸ் பகுதியை ஆக்டிவேட் பண்ணுது. Motor skills and your ability. Motor ஸ்கில்ஸ்ங்கிறது என்னன்னா நம்மளுடைய மசில் திறமை, நம்மளுடைய தசைகளுடைய திறமை அது இம்ப்ரூவ் பண்ணுது. நம்ம ஒரு விஷயத்த நினைவு கொண்டு வருவதற்கும் வேலை செய்வதற்கும் அந்த நினைவலைகளை பயன்படுத்தி நம்ம வேலைகளை செய்வதற்கும் திறமையா இயங்குவதற்கும் அது உதவுது. லேர்னிங் அண்ட் மெமரி. இப்ப படிக்கிற குழந்தைகளா இருந்ததுன்னா அந்த மத்தியானம் எடுக்கிற கேட் நேப் கட்டாயமா அவர்களுடைய படிப்புக்கும் நினைவாற்றலுக்கும் உதவுது அப்படின்னு சொல்றாங்க. Better cognitive function in older adults. இதெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. வயதானவர்களுக்கு தூங்குறவங்களுக்கும் தூங்குறாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா மத்தியானம் தூங்குறவங்களுக்கும் தூங்காதவங்களுக்கும் இந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு திறமை, இப்ப எது ஒன்னையும் வந்து நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி காக்னிட்டிவ் ரிஃப்ளெக்சஸ் அப்படின்னு சொல்றோம் பாடியோடது, அது வந்து நல்லா இருக்கிறதா கவனிக்கிறாங்க. நம்ம ஒரு கேள்வி கேட்கும் போதோ இல்லை எதையோ ஒன்று கவனிக்கிறதுலையோ கூர்மையா அதை கவனிச்சு அதுக்கு பதில் சொல்றதுலையோ இல்ல திறமையா ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடியதையோ ஒரு வயதானவர்கள் மத்தியானம் தூங்குறவங்களுக்கு அது அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் இங்க 30ல இருந்து 90 நிமிஷம் அப்படின்னு